கனிமொழி படுகோபத்தில் இருக்காங்க. நான் இருக்கும்போது நீ வந்துக்கிட்டு உன் பையன் இவருக்கு உதயநிதி வந்துக்கிட்டு துணை முதல்வர் ஆக்குன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ அவங்க குடும்பமே அவர் ஐஸ் வைக்கிறாங்க. பஞ்சாயத்து உள்ளே போய்கிட்டு இருக்குது. அது கனிமொழி இவர் தூத்துக்குடிக்கு போகிறேன்னாரு உதயநிதி. இந்த அம்மா வந்து வெளிநாடு போயிட்டாங்க, நான் வரமாட்டேன் உன் கூட அப்படின்னு. அதனால் அவரை பற்றி பாராட்டி பேசுகிறார். அவர் என்னென்னா, கனிமொழி என் தங்கையாக இருக்கும்போது கனிமொழியாக பேசுகிறார். எங்கே கனிமொழியாக பேசுகிறாங்க? உங்கள் தங்கையாக இருந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, உங்களோட பிடிவாதம் முடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, என்னை வந்து நீ துணை முதல்வர் ஆக்கணும், உன் பையனை என்ன அரசியலில் கொண்டு வர அப்படின்னு கேட்குறாங்களே, அதுக்காக ஒரு கனிமொழியாக பேசுகிறாராம். பார்லிமெண்ட்டில் போய் கர்ச்சனை மொழியாக பேசுகிறார். இந்த வீடியோ பாரு,
பாசத்தை புழியும் போது கனிமொழியாகவும், தமிழ்நாட்டுடைய உரிமைகளை நிலைநாட்ட நாடாளுமன்றத்தில் பேசும்போது கர்ஜனை மொழியாகவும் இருக்கிறார் கனிமொழி அவர்கள்.
அவர் சொல்கிற விஷயத்தை கர்ச்சனை மொழியாக. கனிமொழி பாதி நேரம் பார்லிமெண்ட்டில் தமிழில் பேசுகிறாங்க. அவங்க பேசுன ஏதாச்சும் கர்ச்சனை மொழியாக வருதுன்னு ஒரு வீடியோ எடுத்து காமிங்க. நிர்மலா சீதாராமன் பேச எந்திரிச்சுட்டா அங்கேயே உக்காந்துடுறாங்க, பதில் பேச தெரியல. வட இந்தியாவில் இந்த டிஎம்சி இந்த மற்ற கட்சிகளில் ரெண்டு பெண்கள் கர்ச்சனை பண்ணுறாங்க, அவங்களுக்கு பின்னாடி உட்காந்துக்கிட்டு ஓன்னு குரல் கொடுத்துக்கிட்டு கை தட்டுறாங்க. இவங்களும் தமிழச்சி தங்கப்பாண்டியனும் இவங்க அவங்க திமுக எம்பிகள்லாம் போய் கர்ச்சனை எங்கே பண்ணுறது? கனிமொழிக்கு கர்ச்சனை எங்கே பண்ணுறது? ஒழுங்காக பேச தெரியாது. அதனால் குடும்ப பஞ்சாயத்தை தீர்த்து வைப்பதற்காக ஸ்டாலினின் கனிமொழியை ஐஸ் வைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இப்போ இவர் ஜெயித்த உடனே, பாஜக மகாராஷ்டிரா ஜெயித்த உடனே ரொம்ப ரொம்ப குஷியாகி தமிழ்நாட்டில் 2026 பாஜக ஆட்சி தான் அமையுங்கிறாங்க. அவங்க மீது எங்களுக்கு ரொம்ப மரியாதை உண்டு, ரொம்ப இன்னசென்ட் அவங்க. இந்த அரசியல்வாதிகள் மத்தியில் இப்போ இருக்கிறவன் பூரா வாயத்திறந்தா பொய், இருக்கிறவன் பூரா இப்போ ஊழல் பண்ணுறவன், ஒருத்த யோகியம் இல்லை நான் பார்த்ததில். ஆனால் அந்த அம்மா வந்து ரொம்ப அமைதியானவங்க. இவர்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அவங்க ஒரு நல்ல அரசியல்வாதின்னு நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அதாவது பாஜக கூட்டணி அமைத்து ஆட்சி பிடிக்குமா? யாராச்சும் நீங்களும் அரசியல் பார்த்து கொண்டிருக்கீங்க, பாஜக கூட்டணியோடு ஆட்சியை பிடிக்க முடியுமா? நீங்கள் யாரோடு போய் கூட்டணி செய்கிறீங்க? தேவநாதனோடு போய் கூட்டணி செய்கிறீங்க. அவர் 300 கோடி 400 கோடி பப்ளிக்கு பொதுமக்கள் பணத்தை அமைக்கிட்டாங்கன்னு சொல்லி ஜெயிலுக்கு போயிட்டார். அவர் ஒரு கட்சி வச்சுருக்காரு, அவரோட கூட்டணி சேர்ந்து போன சட்டசபை தேர்தலாம் 30 சீட்டு 40 சீட்டுன்னெலாம் கொடுத்து பண்ணீங்க. உங்கள் கூட்டணி என்ன பலமான கூட்டணியாக இருக்கா? அடுத்து உங்கள் கூட்டணியில் இருக்கிறது யார்? யாருமே பலமாக இருக்கிறவங்க தெரியலையா.
சின்ன சின்ன உதிரி கட்சிகள் உங்கள் கூட்டணியில் இருக்காங்க. அந்த உதிரி கட்சிகளை வச்சுட்டு எங்கள் பாமக சொல்லிட்டாங்க, அடுத்தது உங்களோட கூட்டணி சேர மாட்டாங்க. பாமக எம்பி சீட்டில் நீங்கள் அன்புமணி ராமதாஸுக்கு ஏதாச்சும் மினிஸ்டர் கொடுப்பீங்க, அதனால் அவங்க மனைவியை மந்திரியாக்கி கொடுப்பீங்க அப்படின்னு தான் நின்னாங்க. கடைசி வரை டாக்டர் ராமதாஸ் உங்களோட கூட்டணி சேர வேணாம்னு சொன்னார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் மந்திரி பதவிக்கு ஆசைப்பட்டு தான் கேட்டார், கொடுக்கல. இந்த தடவை பாமக உங்கள் கூட வராது. விஜயகாந்த் கட்சி அதிமுகவோட போய் ஐக்கியம் ஆகிட்டாங்க. உங்களோட கூட்டணி சேர்றதுக்கு வேறு எந்த கட்சி இருக்குது? சீமான் உங்கள் கட்சிக்கு வரமாட்டேன்ட்டார் கூட்டணிக்கு. இப்போ யாரை கூட்டணியாக வைப்பீங்க? பாமகவோட 3-4% ஓட்டையும் கழிச்சிட்டா அந்த 10% தான் நீங்களும் நிற்பீங்க. கூட்டணி ஆட்சிக்கு ஆந்திரத்துக்கு வாய்ப்பு எங்கே இருக்குது? அதனால் தமிழிசை சவுந்தரராஜன் நீங்கள் annamalai மாதிரி இல்லாமல் ஏதோ அதிமுகவை கொஞ்சம் இதெல்லாம் பிடிச்சி அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயகாந்த், இதோட இந்த உதிரி கட்சிகள் சேர்ந்துட்டு நில்லுங்க, அப்போ ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் தனியாக நின்றுக்கிட்டு கூட்டணி எல்லாம் வச்சு ஆட்சியை பிடிப்பது என்பது தமிழ்நாட்டில் பகல் கனவு. நான் உங்களை திட்டுறதுக்காக சொல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உண்மையான நிலைமை இதுதான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க மற்றவங்கெல்லாம் புரிய மாட்டேங்கிறாங்க. பாஜகவுக்கு சொல்கிறேன், நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்கங்க. அரசியல் தெரிஞ்சவங்களா நீங்கள்லான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது. எத்தனை தேர்தல்களை பார்த்த நடந்திருக்கு, இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னா இதை பேசுங்க. பாஜகவுக்கு கூட்டணி ஆட்சிக்கும் வாய்ப்பில் ஒரு பெரிய திராவிட கட்சி அதோட பற்றி சேர்ந்தாதான் உங்களுக்கு வாழ்வு இருக்குது. எல்லோரும் உங்களை அன்டச்சபிள்னு வெறுக்கிறாங்க. சீமான் வந்து சேரக்கூடாதுங்கிறாங்க, கம்யூனிஸ்ட்டு சேரக்கூடாதுங்கிறாங்க, காங்கிரஸோடு நீங்கள் சேர முடியாது, முஸ்லீம் லீக் மற்றவங்க சேர மாட்டாங்க. அப்போ சேர்றது இந்த முக்கியமான திராவிட கட்சியை கையில் வச்சுட்டு நீங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு முயற்சி செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம் அப்படிங்கிற கருத்தையும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பதிலான விஷயமாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.